Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கான எபிசோடு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஆதித்யா அப்பா அப்பா எனக்காக பொம்மை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, முடியாது, எதுக்காக வந்து நீ இப்படிலாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் நீ எப்படி இருந்தாலும் 2 நாள் தான் நீ விளையாடுவ, அதுக்கப்புறம் தூக்கி ஓரமாக போட்டுருவ அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நீ தான் எனக்கு எப்போ கேட்டாலும் வாங்கி தர மாட்டேற, அப்பா வாங்கி தரதையும் ஏன் தடுக்கிற அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது பாரதி, இதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் பசங்களுக்கு வாங்கி கொடுத்துக்கிறேன், இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பையன் ஆசையாக வந்து கேட்குறதுனால அவனுக்காக வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. உடனே தமிழ் ஓடி வந்து அப்பா அப்பா தம்பிக்கு வந்து பொம்மை போடுற மாதிரி எனக்கும் பொம்மை வாங்கி கொடுங்க அப்படின்னு. இவ்வளோ தானே, உனக்கும் வாங்கி கொடுத்துட்டா போச்சு, அது இன்றைக்கி நீங்கள் வாங்கி கொடுத்துட்டா அதுக்கடுத்து நான் என்ன பண்ணுவேன், இவங்க எப்போ பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுக்குறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, என் பசங்களுக்கு என்ன செய்யணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதி வந்து சொன்னோன்னே அந்த வந்து கரெக்டாக ஒட்டு கேட்டுடுறாங்க நம்ம மித்ரா. என்ன ஆதி வந்து என் பசங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி பாரதிக்கிட்டேயே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்குள்ளே என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு கை பேரையும் கையில் வந்து தோளில் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த பக்கம் பசங்களை வந்து சுற்றி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பாரதிக்கு வந்து கரெக்டாக பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க சமயத்தில் மித்ரா வந்துடுறாங்க. ஆதி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், ஏன் வந்து இவங்க எப்போ பார்த்தாலும் பசங்க கூடயும் பாரதி கூடயும் பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே வாங்க உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ரா வந்து கூப்பிட்டோன்னா நம்ம கல்யாண விஷயமா பேசணும் அப்படின்றப்ப, இங்கே பாரு எதுவாக இருந்தாலும் நீயே பார்த்துக்க, நான் வந்தால் பசங்க கூட விளாண்டுட்டு இருக்கேன்ல பிஸியாக, எதுக்கு என்னை தொந்தரவு பண்ணுற அப்படிங்கிறப்ப, ஆதி அது ஒன்றும் உங்கள் பசங்க கிடையாது, முதல்ல வந்து தெரிஞ்சுக்கங்க, நமக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது, நான் கல்யாண பத்திரிக்கை எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் மாட்டுக்கு இப்படிலாம் வந்து பேசுனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கையை பிடிச்சி இங்கே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இப்போ என்ன விஷயம், என்ன வேணும், இதெல்லாம் வந்து டிசைன் என்ன நல்லாயிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, சும்மா ஏனோ தானோன்னு ஒன்று எடுத்துகிட்டு இதை காமிச்சிட்டு இது நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி மாட்டுக்கு போயிடுறாங்க. கொஞ்சம் கூட வந்து விருப்பமே இல்லாமல் ஆதி வந்து எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு எனக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குதுன்னு எப்போதும் போல் வந்து மித்ரா வந்து குழம்பிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து சரவணனோட ஃப்ரெண்டு வந்து, இங்கே பாருங்கள், ஏற்கனவே கல்யாணம் ஆனவருக்கு எப்படி நீங்கள் வந்து மறுபடியும் வந்து இப்படிலாம் வந்து கேட்டால் அவர் முடியாதுன்னு தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவருக்கு தான் வந்து பாரதின்னு ஒரு பொண்டாட்டி இருக்கால்ல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னாங்க. என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, இல்லைங்க அவர் தான் வந்து பசங்களோட அப்பாங்கிறாங்க, அப்படின்னா பாரதி அவங்க பொண்டாட்டியாக தானே இருக்கணும் அப்படின்னு சும்மா காமெடிக்கு சொன்னாங்க, காமெடி காமெடி கொஞ்சம் சிரிங்க அப்படிங்கிறப்ப, என்னை வெறுப்பேத்துறியா நீ, முதல்ல இங்கேருந்து கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருக்கிற பிரச்சனை போகிறாதுன்னு இவன் வேற வந்து இந்த சரவணன் தொல்லை தாங்க முடியல, இங்கே வந்தால் இங்கே அவன் ஃப்ரெண்டை அனுப்பி வச்சுட்டு இந்த ஆதி வந்து எல்லாரையும் ஊரில் உள்ள எல்லாரையும் வீட்டில் வந்து தங்க வைக்கிறாங்க, இதெல்லாம் எங்கே கொண்டு போய் முடிய போதோ தெரில அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு மித்ரா மாட்டுக்கு வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. மீனாவோட அம்மா புத்திசாலித்தனமாக இவங்க எல்லாருக்கிட்டையும் பேசினா சரியாக வராது, நம்மளே இதில் விஷயத்தில் என்னென்னு கண்டுபிடிச்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லி கரெக்டாக சத்தம் இல்லாமல் பாரதி ரூமில் போயிட்டு இருக்கிற எல்லாத்தையும் வந்து களைச்சி போட்டு தேடி பார்க்குறாங்க. அவங்களுக்கு கரெக்டான சமயத்தில் இந்த பக்கம் ஆதி பாரதியோட வந்து சில ஃபோட்டோலாம் சேர்த்து கிடைக்கிது. கிடைச்சோன்னே பார்த்துட்டு ஓ இதான் விஷயமா, அப்போ நம்ம நினச்சதெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கரெக்டாக மீனாவை போய் அழைச்சிட்டு வந்து நான் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறல்ல, இப்போ பாரு அவங்க கல்யாண விஷயம்லேருந்து எல்லாமே உண்மை தான், ஆதி தான் அவனோட புருஷன் பாரதி, இது தெரியாமல் நம்ம வந்து இத்தனை நாள் வந்து இவங்களை போய் வந்து கோட்டை விட்டுருக்கோம், அவங்களுக்குள்ளே வந்து சண்டை போட்டிருக்கதை நம்ம தான் தெரியாமல் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து காட்டுறாங்க. வந்து பார்த்தா அதுக்கு முன்னாடியே பாரதி வந்து இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து இப்படி கலைச்சி போட்டிருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் மறைச்சி வச்சிடுறாங்க. மறைச்சி வச்சோன்னே வந்து பார்த்தா மீனா கிட்ட பார்க்குறாங்க, இங்கே தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ என் கண்ணில் பார்த்தா சொன்னால் புரிய மாட்டேங்குதா அப்படின்னு சொன்னப்ப எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக வச்சுருந்தா எனக்கு வேறு வேலை இல்லையா போங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக இவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்க சமயத்தில் பாரதி என்னாச்சு ஏதாவது தேடுறீங்களா அப்படின்னு வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இந்த பைய கீழே விழுந்துருச்சு, அதான் வந்து சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா, பரவாயில்ல உங்களுக்கு எதுக்கு சிரமம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அங்கே சாமியார் ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காங்க கோவிலில். அப்போ பார்த்து கரெக்டாக மித்ரா வந்து எப்படியாவது வந்து எனக்கும் ஆதிக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அதை அங்கே சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சாமியார் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன நினைக்கிற, நீ நினைக்கிறதெல்லாம் வந்து நடக்கணுங்கிறது அவசியம் கிடையாது, உனக்கு கொடுத்துருக்க நல்ல சந்தர்ப்பத்தை நீ தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காத, உனக்குன்னு ஒருத்தன் வந்து நிச்சயமாக வந்து உன்னை மனசுக்கு பிடிச்சவன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணுவான், ஆனால் அது நீ நினைக்கிறது மாதிரி அடுத்தவங்க வாழ்க்கையை தட்டி பறிக்கணும்னு நினைக்காத, அப்படி நினச்சா உனக்கே எல்லாமே எதிராக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீ முதல்ல அவனுக்கு வந்து அண்ணனாக ஒரு புத்திமதி சொல்கிற வழியை பார் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக நீ யார் பிரியணும்னு நினைக்கிறியோ அவங்க தான் சேருவாங்க.